ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 24/4/1974. அவ்யக்த பாப்தாதா மதுபன். திரிமூர்த்தி ஒளியின் சாட்சாத்கார மூர்த்தி ஆவதற்கான தேதியை நிர்ணயம் செய்யுங்கள். பாப்தாதா கேட்குறாங்க, இன்று இந்த சபையின் எந்த விசேஷத்தை பாப்தாதா பார்த்துட்ருக்கிறாங்க? ஒவ்வொருவரும் தன்னுடைய விசேஷத்தை தெரிஞ்சிருக்கீங்களா? திரிமூர்த்தி வம்சாவளியில் இந்த ஒளி தன் பக்கம் கவரக்கூடியதாக இருக்குதா அல்லது வரிசை கிரமமானதா என்று திருமூர்த்தி தந்தை இன்று மூன்று ஒளியை பார்த்துட்ருக்கிறாங்க. எப்போ மூன்று ஒளியுமே பிரகாசமாக ஒளிவிட்டு கொண்டிருப்பதாக தென்படுமோ அப்பதான் அனைவருக்கும் சாட்சாத்காரம் செய்விக்க முடியும். தூய்மையின் ஒளி, சதோபிரதான திவ்ய திருஷ்டியினுடைய ஒளி மற்றும் நெற்றிமணியின் ஒளி, அதாவது ஆத்மாவினுடைய ஒளி, இந்த மூணும் தான் சம்பூர்ணம் ஆவதின் முக்கியமான விஷயங்கள். அப்படின்னா எப்பொழுதுமே சதோபிரதான ஆத்மீக பார்வை, எப்பொழுதும் ஒவ்வொரு எண்ணம், ஒவ்வொரு வார்த்தை மற்றும் செயலில் தூய்மையினுடைய ஜொலிப்பு எவ்வளவு இருக்குது அப்படின்னு தன்னைத்தானே கேளுங்க. எப்பொழுதுமே நினைவு சொரூபமானவராக ஆகி இருக்கீங்களா? ஒருவேளை ஒரு விஷயத்தின் குறை இருக்குது அப்படின்னாலும் திருமூர்த்தி ஒளியினுடைய சாட்சாத்காரம் செய்விக்க முடியாது. இந்த பியூரிட்டி தான், அதாவது இந்த தூய்மை தான் அனைத்தையும் விட உயர்ந்த மற்றும் சகஜமான பப்ளிசிட்டி. மேலும் இதுதான் இறுதி பப்ளிசிட்டிக்கான ரூபம். இதை வேறு எந்த ஆத்மாக்களும் செய்ய முடியாது. உலக மாற்ற காரியத்தில் அனைத்தையும் விட சக்திசாலியான பப்ளிசிட்டிக்கான சாதனம் விசேஷ ஆத்மாக்கள் உங்களுடைய இதுதான். அப்படியானால் அந்த மாதிரி பப்ளிசிட்டி செஞ்சிட்ருக்கீங்களா? ஏதாவது அந்த மாதிரி திட்டத்தை உருவாக்கி இருக்கீங்களா? அல்லது அந்த மாதிரி ஏதாவது விசித்திர திரைப்படத்தை தயாரிச்சிருக்கீங்களா?
எப்படி ஸ்தூல திரைப்படம் பார்க்கறதுனால இன்றைய மனிதர்கள் பிரபாவம் அடைகிறாங்க, அதே மாதிரி உங்கள் அனைவரினுடைய நெற்றி மற்றும் கண் அந்த மாதிரி விசித்திர அனுபவம் செய்விக்கக்கூடிய அந்த திரைப்படத்தை காண்பிக்கட்டும். அப்படின்னா மக்கள் பரிவர்த்தனையில் வரமாட்டாங்களா என்ன? எப்படி திரைக்கு எதிரில் அமர்றதுனால விதவிதமான காட்சிகள் திரையில் தென்படுது, அதே மாதிரி உங்கள் எதிரில் வர்றதுனால அநேக விதமான தெய்வீக காட்சிகள் தென்படும். அந்த மாதிரியான திரைப்பட சுருளை தயாரித்து கொண்டிருக்கீங்களா? இந்த முயற்சியிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கீங்களா? அல்லது இதுவரையிலும் தன்னை சீட்டில் அமர வைப்பதிலேயே ஈடுபட்டு கொண்டிருக்கீங்களா? உலகத்து ஆத்மாக்களுக்கு இன்றைய நாட்களில் ஒரு பொழுதும் யாருடைய எண்ணத்தில் கூட வராத அந்த மாதிரி ஏதாவது புது விஷயம் தேவையாக இருக்குது. அந்த மாதிரி காரியத்தை காண்பிப்பதற்கு பொறுப்பானவராக யார் ஆவாங்க? மகாரதி. ஒவ்வொருவரும் தன்னை மகாரதி என்றோ நினைக்கிறீங்க இல்லையா? எப்போ எதிர்காலத்தில் ஸ்ரீ லட்சுமி ஸ்ரீ நாராயணன் ஆவதற்கான தைரியம் வைக்கிறீங்க அப்படின்னா, மேலும் சந்திர வம்சிக்காக யாரும் கை உயர்த்தவில்லை அப்படின்னா சூரிய வம்சி ஆகிறவங்க மகாரதி ஆனாங்க இல்லையா? எப்போ அனைத்து மகாரதி அந்த மாதிரி மகான் காரியம் செய்ய தொடங்கிட்டாங்கன்னா உலக மாற்றம் எவ்வளோ காலத்தில் ஏற்படும்? மகாரதிகளினுடைய சபை அவ்வப்பொழுது கூடிக்கொண்டே தான் இருக்குது. இப்பொழுது இந்த சபையிலும் கடந்து சென்ற அந்த கூட்டங்களின்படியே தான் திட்டங்களை உருவாக்குவீங்களா? அல்லது நடைமுறை பிரபாவம் ஏற்படுவதற்கான தேதியையும் நிர்ணயம் செய்வீங்களா? எப்படி மற்ற அனைத்து விஷயங்களுக்கு திட்டம் மற்றும் தேதியை நிர்ணயம் செய்கிறீங்களோ அதே மாதிரி சம்பூர்ண வெற்றி திருமூர்த்தி ஒளியினுடைய சாட்சாத்கார மூர்த்தி ஆவதற்கான திட்டம் மற்றும் தேதியை இந்த தடவை நிர்ணயம் செய்வீங்களா? அல்லது இதற்காக வேறு ஏதாவது மீட்டிங் இருக்குமா? அறிவியலை சேர்ந்தவங்க டைம் பாம் தயாரிக்கிறாங்கன்னா நீங்கள் டைம் பாம் தயாரிப்பதில்லையா? நீங்கள் பாம்ஸ் மட்டும்தான் தயாரிக்கிறீங்களா? அல்லது இப்போது பிரத்யட்ச பலன் அப்படிங்கிற அந்த பழம் உருவாவதற்காக நிலமே தயாராகலை அப்படின்னு யோசிக்கிறீங்களா?
இன்றைய நாட்களில் நிலத்தை பரிவர்த்தனை செய்வது ஒன்றும் கடினமான விஷயம் கிடையாது. எப்படிப்பட்ட நிலமாக இருந்தாலும் இன்றைய நாட்களில் அறிவியல் பழத்தை உருவாக்கிடுது தான் இல்லையா? நம்பிக்கை இல்லாததிலும் நம்பிக்கையை உருவாக்கிடுது தான் இல்லையா? அப்படியானால் மாஸ்டர் சர்வ சக்திவான் கிரீடம், ஆசனம் மற்றும் திலகமிட்ட நீங்கள் நம்பிக்கை இல்லாததையும் நம்பிக்கை உடையதாக ஆக்க முடியாதா? அசம்பவத்தை சம்பவமாக்கும் இந்த சவால் பிராமணர்கள் உங்களுடைய சுயதர்மம், அதாவது தாரணை. அப்படி சுய தர்மத்தில் நிலைத்திருப்பது சகஜமா அல்லது கடினமா? என்ன போர்டு மாட்டியிருக்கீங்களோ அதில் என்ன எழுதுறீங்க? ஒரு நொடியில் பிறப்புரிமையை அடைஞ்சிக்கிங்க. அப்படி ஒரு நொடியில் பிராப்தி செய்வதற்கான திட்டம் நடைமுறையில் அவசியம் இருக்குது. அதனால தானே எழுதுறீங்க இல்லையா? அப்படி அசம்பவத்தை சம்பவமாக்குவதற்காக இந்த சவாலை தான் விடுறீங்க இல்லையா? அப்படின்னா அந்த மாதிரி துரித காரியத்தை எப்போதிலிருந்து தொடங்குவீங்க? ஆனால் போர்டின் கீழே இன்னும் சில வார்த்தைகளை எழுதுறீங்க. இப்பொழுது இல்லையே, எப்பொழுதும் இல்லை. பின்போ இப்பொழுதிலிருந்தே ஆகணும் இல்லையா? ஆகையினால இந்த வருடத்தில் அந்த மாதிரி ஏதாவது புதுமையான திட்டத்தை உருவாக்குங்க. முதல்ல சாட்சாத்கார மூர்த்தி தயாராக இருக்கிறாங்களா? ஏன்னா பக்தியில் கூட கொஞ்சம் சிறிது உடைந்த சிலையை பூஜைக்கு அல்லது தகுதியானதாக ஆக முடியாது அப்படிங்கிற அந்த நியமம் இருக்குது. மேலும் தரிசனத்துக்கான மூர்த்தியாகவும் ஆக முடியாது. நாடகத்தினுடைய திரை சீலை அகன்றது மற்றும் மூர்த்தியினுடைய அலங்காரம் இன்னும் முடியலை அப்படின்னா அழகாக இருக்குமா? எப்படி அலங்காரத்தில் 15 அலங்காரம் பிரசித்தமானது. அப்படியே சம்பூர்ண 16 கலைகள் நிறைந்தவர்களாக ஆகியிருக்கீங்களா? அல்லது தேவையான நேரத்தில் எந்த கலையினுடைய அவசியமாக இருக்குதோ அந்த நேரம் அந்த கலையை சொரூபத்தில் கொண்டு வர முடிவதில்லையா? ஒருவேளை நினைவில் வருது, ஆனால் சொரூபத்தில் வர முடியதில்லை அப்படின்னா உங்களுக்கு எப்படி வெற்றி கிடைக்கும்?
ஒருவேளை யுத்த மைதானத்தில் தேவையான நேரத்தில் ஆயுதத்தை உபயோகத்தில் கொண்டு வர முடியல அப்படின்னா வெற்றி கிடைக்குமா? முதல்ல தன்னை சம்பன்னமாக்குவதற்காக நடைமுறை திட்டத்தை உருவாக்குனீங்கன்னா சுலபமாக வெற்றி உங்கள் எதிரில் வந்துடும். இதுவரை என்ன ரிசல்ட்டை பார்த்தோம்? தன்னுடைய மற்றும் மற்ற ஆத்மாக்கள் இருவரினுடைய சேவை சேர்ந்தே மற்றும் எப்பொழுதும் நடந்து கொண்டே இருப்பதாக மற்றும் இரண்டனுடைய சமநிலை இருப்பதாக தென்படுதா? இரண்டனுடைய சமநிலை உலகத்துள்ள அனைத்து ஆத்மாக்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதற்கான காரணம். இரண்டினுடைய சமநிலை உலகத்தில் இருக்கிற அனைத்து ஆத்மாக்களுக்கு ஆனந்தத்தை கொடுப்பதற்கான காரணமாக ஆகுது. பார்க்க போனால் அனைத்து காரியமும் தந்தையினுடையது தான். ஆனால் எப்படி மற்ற காரியத்தில் பொறுப்பாளர் ஆகியிருக்கீங்கன்னா இதில் ஏன் மறந்துடுறீங்க? எப்படி பக்தர்களுக்கு ஏதாவது காரியம் கடினமாகப்படுதுன்னா பகவான் மேல் போட்டுடுறாங்க இல்லையா? சுலபமானதில் அவங்க மற்றும் கடினத்தில் பகவான், சுலபமானதில் அவங்க மற்றும் கஷ்டத்தில் பகவான். இப்பொழுதோ தந்தை அனைத்து சக்திகளின் மற்றும் அனைத்து காரியங்களுக்காக உங்களை பொறுப்பாளராக ஆக்கிட்டார் இல்லையா? ஏன்னா தந்தை தன்னை வானப்பிரஸ்தியாக ஆக்கி உங்கள் அனைவரையும் ஆசனதாரியாகவும் கிரீடதாரியாகவும் ஆக்கியிருக்கிறாங்க. தந்தையினுடைய என்னென்ன பொறுப்புகள் இன்னும் செய்ய வேண்டியது இருக்குதோ அவை இப்போ குழந்தைகள் உங்களுடையது. உதவியாளராக தந்தை அவசியம் இருக்கிறார். ஆனால் சாக்கார சொரூபத்தில் மற்றும் பெயரை புகழடைய செய்வதில் குழந்தை தந்தையை வெளிப்படுத்துகிறார். எனவே நீங்கள் அனைவரும் பொறுப்புள்ள ஆத்மாக்கள், சாதாரண ஆத்மாக்கள் கிடையாது. நீங்கள் ஞான சொரூப ஆத்மாக்கள் மற்றும் வெற்றி ரத்னங்கள் ஆவீங்க. புரிந்ததா? இதுதான் மகாரதிகளினுடைய காரியமாகும். நல்லது. உடனடி பலனின் நடைமுறை திட்டத்தை உருவாக்கக்கூடிய வெற்றி எப்பொழுதும் நம்முடைய பிறப்புரிமை என்று அந்த மாதிரி அதிகாரத்தை பிராப்தி செய்யக்கூடிய சவாலை நடைமுறையில் கொண்டு வரக்கூடிய எப்பொழுதும் முழுமையான சாட்சாத்கார மூர்த்தி திரிமூர்த்தி ஒளியை தாரணை செய்யக்கூடிய திருமூர்த்தி வம்சிகளுக்கு ஒரு நொடியில் மூன்று சக்திகளின் மூலம் கூடவே காரியம் செய்யக்கூடிய, மேலும் பாப்தாதாவின் நிரந்தர துணைவர்களாக இருக்கும் அந்த மாதிரி மகாவீரர்களுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் இரவு வணக்கம். நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் இரவு வணக்கம் கூறுவோம். நல்லது. வரதானம், தன்னுடைய லேசான நிலையின் மூலமாக ஒவ்வொரு காரியத்தையும் லேசாக ஆக்கக்கூடிய தந்தைக்கு சமமான விலகிய அன்பானவராக ஆகுக. தன்னுடைய லேசான நிலையின் மூலமாக ஒவ்வொரு காரியத்தையும் லேசாக ஆக்கக்கூடிய தந்தைக்கு சமமான விலகிய அன்பானவராக ஆகுக. பாபா விளக்கம் சொல்கிறாங்க. மனம், புத்தி மற்றும் சமஸ்காரம் என்ற ஆத்மாவின் இந்த மூன்று சூட்சம சக்திகளில் லைட் அனுபவம் செய்வதுதான் தந்தைக்கு சமமாக விலகிய அன்பானவர் ஆவது. ஏன்னா நேரத்துக்கு ஏற்றபடி வெளியில் இருக்கிற தமோ பிரதான சூழ்நிலை மனித ஆத்மாக்களினுடைய உள் உணர்வில் சுமையாக இருக்கும். எவ்வளவு வெளி சூழ்நிலை பாரமாக இருக்குமோ அந்த அளவு குழந்தைகள் உங்களுடைய எண்ணம், செயல் மற்றும் சம்பந்தம் லேசாகி கொண்டே இருக்கும். மேலும் லேசான காரணத்தினால அனைத்து காரியமும் லேசாக நடந்துக்கிட்டே இருக்கும். காரிய விவகாரங்களினுடைய பிரபாவம் உங்கள் மேல் ஏற்படாது. இந்த நிலைதான் தந்தைக்கு சமமான நிலையாகும். ஸ்லோகன்: ஆஹா நான் என்ற இந்த ஆன்மீக போதையில் இருந்தீங்க அப்படின்னா மனம் மற்றும் உடல் மூலமாக இயற்கையாக நடனம் ஆகிக்கொண்டே இருக்கும். ஆஹா நான் என்ற இந்த ஆன்மீக போதையில் இருந்தீங்கன்னா மனம் மற்றும் உடல் மூலமாக இயற்கையாக நடனம் ஆகிக்கொண்டே இருக்கும். நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.